ஹஜ்ரத் மிக்தாத் இப்னு அஸ்வத். இதே இந்த வெயில் சில நேரங்கள வண்டியில போய்கிட்டு இருப்போம், டிராபிக்ல மாட்டிக்குவோம். இப்ப வெயிலின் தாக்கம், அந்த வெயிலினுடைய தகிப்பு நம்மால தாங்கவே முடியாது. இதே காட்சி நாளைக்கு மறுமையில ஹஜ்ரத் மிக்தாத் இப்னு அஸ்வத் சொல்லுவாங்க, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நாளை மறுமையில் மஹ்ஷர் மைதானம் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி இறுதி மனிதர் வரை அந்த மைதானத்தில் மீண்டும் எழுப்பப்பட்டு கொண்டு வந்து நிறுத்தப்படுவார்கள். சூரிய நிலை என்ன தெரியுமா? ஒரு மைல் தொலைவிலே வந்து நிற்குமா? ஒரு மைல். இப்ப படைப்புகளுக்கு ஒரு மைல் தூரத்திலே வந்து சூரியன் நிற்கும். ஹதீஸ் அறிவிக்கிற சஹாபி சொல்றாங்க, ஒரு மைல் அப்படிங்கிறது பூமியின் ஒரு மைல் தூரமா, அல்லது அரபியில மைல் என்கிற வார்த்தைக்கு இந்த சுருமா தடவுகிற குச்சிக்கு சொல்லுவாங்க. அந்த குச்சியின் சிறு தொலைவான்னு தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க, சந்தேகமா சொல்றாங்க. இப்ப அவ்வளவு நெருக்கமாக படைப்புகளுக்கு மிக அருகிலே சூரியன் வந்து நிற்குமா? இப்ப எவ்வளவு உச்சகட்ட வெயில். அதனாலதான் நபிமார்கள் கூட அந்த நேரத்திலே அஞ்சுவார்களாம், என் நிலை என்னவோ, நான் செல்லுகிற இடம் எதுவோ, சுவனமா நரகமா தெரியவில்லையே என்று சொல்லி மனித புனிதர்கள் நபிமார்கள் கூட அஞ்சுகிற நெருக்கடியான நிலை கண்ணிமிக்கவர்களே. அந்த சஹாபி சொல்லுவாங்க, அவ்வளவு நெருக்கத்துல சூரியன் வந்து நிற்கும். அந்த வெப்பத்தை, சூரியனின் உஷ்ணத்தை தாங்குகிற சக்தி சில பேருக்கு அல்லாஹ் வழங்குவான். எல்லாருனாலையும் தாங்க முடியாது. எல்லாம் நம்மள அந்த கூட்டத்துல சேர்க்கணும், அல்லாஹ் பாதுகாப்பானா. இப்ப அதனுடைய தவிப்பை தாங்குகிற சக்தி கண்ணிமிக்கவர்களே. உதாரணத்துக்கு சொல்றதா சில பேர் நம்ம பார்க்கலாம், இவ்வளவு வெயில் காலத்துல கூட சில பேர் இந்த கூலி வேலை பார்ப்பாங்க, மூட்டை தூக்கிட்டு போவாங்க, மேல சட்டை இருக்காது. இவ்வளவு கடுமையான வெயில கூட அவ்வளவு கனத்தை சுமையை தூக்கி கொண்டு ரொம்ப சர்வசாதாரணமா நடந்து போவாங்க. நம்மளால போச்சுன்னா போக முடியாது. நம்ம ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு கூட அரை மணி நேரம் வெளியே போயிட்டு வந்தா நம்மளால தாங்க முடியாது. இப்படி சில நபர்களுக்கு அல்லாஹ் நாளை மறுமையில் அந்த சூரியனின் வெப்பத்தை தாங்குகிற சக்தி அது நன்மைகள் செய்தவர்களுக்கு மாத்திரம். அங்க நல்ல அமல்கள் மட்டும்தான் பேசும். சாலிகான அமல் புரிந்தவர்களுக்கு அந்த வெப்பத்தை தாங்குகிற சக்தி. அப்ப அந்த காட்சியை அந்த சஹாபி அவங்க சொல்லுவாங்க, வியர்வை ஆறாக பெருத்தோடும். பல மில்லியன் கணக்கான மனிதர்கள் குழுமி இருக்கிற ஒரு மிக பெரும் மைதானம் எப்படி இருக்கும்? தலைக்கு மேல சூரியன், ஒரு மைல் தொலைவில். இப்ப உடலில் ஆடை இல்லாத நிலை, கால்களில் காலணி இல்லாத நிலை, கற்பனையே பண்ண முடியாது. எல்லாம் பாதுகாக்கணும் கண்ணிமிக்கவர்களே. இப்ப இந்த வியர்வை ஆறாக பெருகி ஓடும். செய்திருக்கிற பாவங்களுக்கு ஏற்ப நன்மைகள் குறைய குறைய இவர்கள் அந்த வியர்வை ஆற்றிலே அப்படியே மூழ்கி போவார்களாம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், சில பேர் கரண்டை கால் வரை அந்த வியர்வை அப்படியே முங்கிடுவாங்க. இன்னும் சில பேர் முழங்கால் வரை அந்த வியர்வை ஆற்றில் அப்படியே முழங்கால் வரைக்கும் ஆத்துக்குள்ள இறங்குன மாதிரி வியர்வை ஆத்துல.
அடுத்து தொடருவார்கள், சில பேர் இடுப்பு பகுதி வரை வியர்வை ஆற்றில் இருப்பார்களாம். இந்த கோடை காலங்கிறது சாதாரணமான காலம் இல்ல, மறுமையை நினைவூட்ட வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. பெருமானார் இறுதியாக சொல்லுவார்களாம், இன்னும் சில பேர் அவர்களின் வாய்ப்பகுதி வரை வியர்வை வந்து நிற்குமாம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு தனது வாயை சுட்டிக்காட்டி சொல்வார்கள், இதுவரை வியர்வை வந்து நிற்கும் என்று கண்ணியமிக்கவர்களே. ஆக சில பேர் அந்த வியர்வையில் மூழ்கி போகிற அளவிற்கு கண்ணியமிக்கவர்களே. ஆக இந்த சூரியனின் வெப்பம் என்பது, சூரியனின் கதிர்கள், அதனுடைய அந்த வேட்கை என்பது கண்ணியமிக்கவர்களே மிக அதிபயங்கரமானது. மறுமையில இன்னும் உச்சகட்டமாக இருக்கும் சிறப்பானவர்களே. என்ன சொல்